நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் நியமனத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். இது பார்த்திங்கன்னா பல வருடங்களாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பல வருடங்களாக எப்படி வந்து நியமனம் மேற்கொள்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது, சரிங்களா? 2 தினங்களுக்கு முன்பாக பார்த்திங்கன்னா ஆசிரியர் நியமனத்துக்கு கோரிக்கை வைத்து TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ஒரு 200 பேருக்கும் மேற்பட்டார்னு நினைக்கிறேன், போய் போராடினாங்க, சரிங்களா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஏஜ் பர்சன், அதாவது வயது கடந்தவர்கள், வயது அந்த வந்து லிமிட்டு தொடக்கூடியவங்க, சரிங்களா? அவங்களாம் வந்து போராட்டத்துக்கு போய் பல்வேறு கோரிக்கையை வந்து வச்சுருந்தாங்க, சரிங்களா? இவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். 2013 2017க்கு மட்டும் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. 2013 2017க்கு மட்டும் சீனியாரிட்டியில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம், சரிங்களா? 2013லேயே மட்டும் உண்மையாக சொல்ல போனால் எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, வேக்கண்ட்டு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா 3500 சில்லற தான் பிடி இருக்குது. அதே போல் செகண்ட் கிரேடு பார்த்தீங்கன்னா 6300 சம்திங் இருக்குது, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி அடிப்படையில் போட்டால் எவ்வளோ பேருக்கு வந்து போட முடியும், சரிங்களா? கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் வந்து இவ்வளோ பேருக்குன்ட்டு போட்டால் மீதி எவ்வளோ பேர் மிச்சம் இருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி அடிப்படையில் போடுறாங்கன்னு வைங்களேன், மற்றவங்களுக்கெல்லாம் எப்போ அந்த இன்னொரு முறை ஆசிரியர் நியமனம் எப்போங்கிறதே தெரியாது. உண்மையாக சொல்லப்போனால் அவங்க வாய்ப்புங்கிறது இன்னும் 10 வருஷம் இல்லை, 20 வருஷம் கூட ஆகலாம். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் 2013இல் பாஸ் பண்ணவங்களில் எவ்வளோ பேர் இந்த 82லேருந்து 90 மதிப்பெண் எடுத்தவங்க ஏராளமான நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க. இவங்க சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி அடிப்படையில் போட்டால் 110 எடுத்தவங்க கூட சீனியாரிட்டியில் பின்னாடி இருந்தால், அதாவது 82 எடுத்தவங்க சீனியாரிட்டியில் முன்னவும், 100, 103, 110 எடுத்தவங்க சீனியாரிட்டியில் 2013லே பின்ன இருந்தாலும் மார்க்கு கருத்தில் கொள்ளாமல் 82 எடுத்தவங்க முன்னே போயிடுவாங்க. அதே 110, 103 இந்த மாதிரி எடுத்தவங்க பின்னாடி வந்துடுவாங்க. ஆக பழைய அந்த வெயிட்டேஜ் சிஸ்டம் இதுக்கு பார்த்திங்கன்னா பழைய வெயிட்டேஜ் சிஸ்டம் மாதிரியே தான் இது வந்து கணக்கில் இருக்குது. மதிப்பெண்ணை கணக்கில் எடுத்தாக்குன்னா கூட பரவாயில்லை. ஆனால் இவங்க கேட்குறது பார்த்திங்கன்னா சீனியாரிட்டியில் போடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதே 2013க்கு போட்டால் சீனியாரிட்டியில் மட்டும் போட்டால் அந்த 90க்கு கீழே இருக்கிறவங்க 82 மதிப்பெண்ணெலாம் பெற்றவங்க பார்த்திங்கன்னா சீனியாரிட்டியில் முன்னே இருப்பாங்க, அவங்க முன்னே வேலைக்கு போயிடுவாங்க. 90, அதாவது 100 மதிப்பெண் கடினமாக உழைத்து எடுத்தவங்க பின்னாடி போயிடுவாங்க. இதற்கு பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வே வந்து மேலானது. இது பல்வேறு குழப்பத்துக்கு தீர்வாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா போட்டித் தேர்வே மேலானது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஏஜ் பர்சனுக்கு வேணா ரிலாக்ஸேஷன் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துடலாம். அதே சமயத்தில் எந்தெந்த இயரில் யார் யார் முன்னே முடித்தாங்களோ அவங்களுக்கு அந்தந்த இயருக்கு ஒரு ஒரு மதிப்பெண் வேணால் கொடுத்தா கிளியராக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். இப்போ 2013லேருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு ஒரு மதிப்பெண் கொடுத்தா கூட அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனாகவும் இருக்கும் இந்த விஷயம். போட்டித் தேர்வும் அரசு எல்லாருக்கும் வந்து நடத்திடலாம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு தீர்வாக இருக்கும். ஆனால் வெறுமனே சீனியாரிட்டி அந்த அடிப்படையில் போட்டால் 82 எடுத்தவங்க உள்ளே போயிடுவாங்க. அதே 90க்கு மேலே, அதாவது 100க்கு மதிப்பெண்ணுக்கு மேலே பெற்றவங்க மதிப்பெண்ணுக்கு எந்த ஒரு அவங்களுக்கு வந்து எந்த இழப்பாக தான் இருக்கும். சரிங்களா? இரண்டு பேரையும் ஒன்றா கருதுகிற ஒரு நிலையில் இருந்துடும். போட்டித் தேர்வே இதுக்கு சிறந்தது.